Hi all, welcome to Akilavlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இட்லிக்கு காலிஃப்ளவரில் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க எல்லாரும். இந்த ஸ்பூனில் வந்து 3 ஸ்பூன் தனியாக எடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு தேவையான நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு 4 வந்து வரமிளகாய் போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் நாங்கள் இதில் கூட நிறைய சேர்க்க போகிறோம். இதுக்கு வந்து வரமிளகாய் கம்மியாக தான் போடணும். இந்த வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு போட்டு வறுத்துக்கலாம். சோம்பு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். ஆயில் ஒரு ஸ்பூன் விட்டாச்சுங்க. சிறுவெங்காயம் தான் இதுக்கு வந்து ஃப்ரை பண்ணி அரைக்கணும். ஆனால் சிறுவெங்காயம் இப்போ திடீர்னு காலி ஆகிடுச்சுனால பெருசாக ஒரு பெருவெங்காயத்தை எடுத்து நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு வந்து ஆனியன் ஃப்ரை ஆனால் போதும். சிறுவெங்காயம் போடும்போது ஒரு 10-15 சிறுவெங்காயம் வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். நம்ம இதெல்லாம் வந்து அரைச்சிக்கலாம். தேங்காய் நல்லா ஒரு பெரிய அரை மூடி தேங்காயில் ஒரு முக்கால்வாசி நான் திருவி வச்சுருக்கேன். இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 பல்லு பூண்டு நான் போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வணக்கினது தனியாக, சோம்பு எல்லாத்தையும் எடுத்து இதில் போட்டு அரைச்சிக்கலாங்க. அரைச்சிட்டு நான் காமிக்கிறேன். தேங்காய் வந்து அரைக்கும் போது ஒரு பொட்டுக்கடலை வந்து இதில் போட்டுக்கலாம். இது போட்டு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். காலிஃப்ளவர் வந்து சுடுதண்ணி வச்சு காலிஃப்ளவர் போட்டு எடுத்துக்கலாம். தண்ணி வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் புழுவெல்லாம் இருந்ததுன்னா வந்து செத்து போகும். கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கல்லுப்பு போட்டு நம்ம வேக வைக்கும்போது நம்ம காலிஃப்ளவரும் சப்புன்னு இல்லாமல் அதில் கொஞ்சம் உப்பு ஏறும். அதுக்காக தான் கல்லுப்பு. இப்போ காலிஃப்ளவர் வந்து போட்டு ஒரு கொதி வந்தாலும் நிறுத்திக்கலாம். கடாய் வச்சு ஒரு 4 ஸ்பூன் ஆயில் போட்டிருக்கேன். ஒரு ஹாஃப் ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். ஒரு ஹாஃப் ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். ஒரு 1 இன்ச்சுக்கு பட்டை, ஒரு 2 லவங்கம், ஒரு 5 பச்சை மிளகாய் நீட்டாக வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை போட்டு ஒரு 2 பெரு வெங்காயத்தை நீட்டாக வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். மீடியம் சைஸில் ஒரு 3 தக்காளி வந்து ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை போட்டு ஒரு வறுத்துக்கலாம். இதை வந்து வணக்க வேண்டிய இது அரைக்க வேண்டிய வேலை கிடையாது. தக்காளியை அது நல்லா இருக்காது. வதக்கினது போதுங்க. நம்ம எப்படி இதை வேக தான் வைக்க போகிறோம். ஸோ இந்த அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ வந்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இந்த டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த வெங்காயம் தக்காளி வேக வச்சுக்கலாம். வெங்காயம் தக்காளிலாம் வெந்துருச்சுங்க. இப்போ காலிஃப்ளவர் வந்து தண்ணியிலேருந்து ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டுக்கலாம். நல்லா பூச்சி புழு எதனா இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதை வந்து தண்ணியிலேருந்து எடுத்துக்கோங்க. அப்படி மொத்தமாக ஒரு தட்டில் கொட்டி ஃபில்டர் பண்ணாதீங்க. ஃபில்டரில் கொட்டி, ஏன்னா புழுவும் சேர்ந்து அதில் வந்துடும். தனித்தனியாக வந்து ஜல்லி கரண்டியில் இல்லை அடிக்கரண்டியில் இல்லை வடையெல்லாம் எடுக்கிற மாதிரி அந்த இந்த கரண்டியில் போட்டு எடுத்து தனியாக ஒரு தட்டில் வச்சு நல்லா களைச்சி பார்த்துட்டு அதுக்கப்புறமா போடுங்க.
தனியா மிளகா தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை இதில் போட்டுக்கலாங்க. இது மாதிரி போடும்போது அடுப்பு சிம்மில் வச்சு போடுங்க. இல்லைனா இதை தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி போடுங்க. மிக்ஸி ஜாரை கொஞ்சம் வாஷ் பண்ணி இதில் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு போதுமான அளவுக்கு திக்னஸ் எவ்வளோ போதுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி போட்டுக்கோங்க. இல்லை உங்களுக்கு இன்னும் தண்ணியாக வேணும், இல்லை உங்களுக்கு குழம்பு வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு உப்பு காரம் பார்த்துட்டு உங்களுக்கு உப்பெல்லாம் போதுமான்னு பாருங்கள். காரம் சப்போஸ் பத்தலைன்னா நம்ம வந்து வரமிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஆனால் இதுக்கு வந்து நம்ம மிளகா அப்படி போடுற பழக்கம் இல்லை. கடைசியில் காரம் பத்தலைனா போட்டுக்கலாம். இது பச்சை மிளகா அதிகமாக போட்டு வரமிளகா கம்மியாக போடுறது தான் இந்த குழம்போட டேஸ்ட்டு. உப்பு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏற்கனவே இந்த காலிஃப்ளவரில் போட்டிருக்கோம், வெங்காயம் வணக்கும் போது போட்டிருக்கோம். அதனால் இப்போ தேவைக்கேற்ற மாதிரி செக் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். குழம்பு கொதிச்ச உடனே கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கலாங்க. அவ்வளோதாங்க. இட்லி காலிஃப்ளவர் குருமான்னு சொல்லிக்கலாம், குழம்புன்னு சொல்லிக்கலாம். நல்லா சுட சுட இந்த மழைக்கு வந்து சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் நல்லா அருமையாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Akilavlogs channel support பண்ணுங்கள். Akilavlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.